அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, மீன ராசியினருக்கு சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் ஜனவரி பதினான்காம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். மீன ராசியினருக்கு லாபஸ்தானத்தில் சூரியனின் சஞ்சாரம் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். எதை தொட்டாலும் பொன்னாகும். அரசாங்க காரியங்கள் வெற்றி பெறும். அரசியலில் உள்ளவர்களுக்கு புகழ் பெறக்கூடும். உத்தியோக மாற்றம், இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு உண்டாகும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். உடல் உஷ்ணம், பிபி, சுகர் போன்ற நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் இறங்குவீர்கள். கோவில் கோவிலாக செல்வீர்கள். கோயில் திருப்பணிகளுக்காக செலவு செய்வீர்கள். மங்கள வேலைகள் நடக்கும். சூரியனுடைய ஏழாம் பார்வை ஐந்தாம் இடமாகிய கடக ராசிக்கு உண்டாகிறது. பிள்ளைகள் வழியில் சந்தோஷப்படும் நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். ஆக லாபஸ்தானத்து சூரியன் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர்கள் எளிதாக வெற்றி பெறலாம். U P S C, T N P S C, bank exam போன்றவற்றுக்கு தயார் செய்பவர்களுக்கு நல்ல சாதகமான பதில் கிடைக்கலாம். பதவி உயர்வுக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எளிதாக கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக பதவி உயர்வு தள்ளி போனவர்களுக்கு பதவி உயர்வு அதாகவே தேடி வரும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். எப்பொழுதுமே பெரியோர்களின் ஆலோசனை மிக மிக நல்லது. பெரியோர்கள் கடவுளை போன்றவர்கள். அவர்களை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. வீட்டில் பெற்றோர்கள் தந்தையார் இருந்தால் தந்தையாருடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆன்மீகத்தில் இறங்குவீர்கள். கோயில் திருப்பணிகளுக்காக சந்தா செலுத்துதல், கும்பாபிஷேகம் போன்றவற்றுக்காக தாங்கள் தாராளமாக செலவிடுவீர்கள். கோயிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் விதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். தங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் குறைந்துவிடும். ஏற்கனவே ஏழரை சனியில் விரய சனியில் அவஸ்தைப்பட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள். சனி சரியில்லை. குரு பகவான் மூன்றில் இருந்து அடிக்கடி பண வகையில் சிக்கல். ராசியில் ராகு அடிக்கடி மனக்குழப்பம், கற்பனையான கவலைகள். ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து வீட்டில் இல்லற வாழ்க்கையில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருக்கிறது. இந்த நேரத்தில் சூரியனின் சஞ்சாரம் தங்களுக்கு மன மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கும்.
அரசியலில், அதாவது எலெக்ஷனில், தேர்தலில் நிற்க விரும்புபவர்கள் இந்த நேரத்தில் நின்றால் எளிதாக வெற்றி பெறலாம். ஏனென்றால் சூரிய பகவான் பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பண வரவு கூடும். இந்த நேரத்தில் முயற்சி செய்து சேமிக்க தொடங்க வேண்டும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.